அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் ஹகீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். قال الله تعالى في القرآن الحكيم: الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. முத்தகின்கள் எப்படிப்பட்டவர்கள்னு அல்லாஹ் இதுல சொல்லி காமிக்கிறாமா. அவர்கள் எத்தகையவர் என்றால் தங்களுடைய புலன்களுக்கு எட்டாதவற்றை, வானவர்களை எட்டாதவற்றை, அதாவது வானவர்களை கொண்டு நம்பிக்கை கொள்வார்கள். தொழுகையையும் கடைபிடித்து ஒழுகுவார்கள். இன்னும் நாம் அவர்களுக்கு அளித்தவற்றிலிருந்து நல்வழியில் செலவு செய்வார்கள். இன்னும் அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் உனக்கு அருளப்பெற்ற இந்த வேதத்தின் மீதும் உமக்கு முன்னர் வந்த நபிமார்களுக்கு அருளப்பட்டவற்றின் மீதும் நம்பிக்கை கொள்வார்கள். இன்னும் மறுமையையும் அவர்கள் உறுதியாக நம்புவார்கள். இவங்க தான் வெற்றியாளர்கள்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறாமா. இந்த ரமலானுடைய இந்த பகல் நேரம் வந்து நம்ம பல விஷயங்களை நினைவு கூர்றோமா. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்த கொஞ்சம் தான், நம்மளால முழுமையா அதுகிட்ட போக முடியாது. நமக்கு சில விஷயங்களை மட்டும் நம்ம இன்னைக்கு பார்ப்போமா. இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு திடுகூறான ஒரு விஷயம். எந்த விஷயம்னா, ஏதோ ஒரு இதுல உலகத்துல வாழ்ந்தோம் வச்சோம், நம்ம எல்லாருக்கும் ஒரு எண்ணம் வரணுமா, நமக்கு முன்னாடி வஃபாத்தானவங்களாம் எங்க போனாங்க, எங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை சிந்தனையை வந்து நம்மளுடைய இஸ்லாம் தெளிவாக நமக்கு கொடுத்திருக்குமா. எவ்வளவோ காலமா நன்னா நன்னி நன்னாவுக்கு நன்னா ஆதமத்தால இருந்து மௌத்தானவங்க எல்லாம் எங்க இருக்காங்க, அவங்களுடைய நிலைமைகள்லாம் என்ன, இவங்களை நம்ம எப்போ சந்திக்க போறோம், நம்ம எப்போ எல்லாரும் எந்திரிக்க போறோம் அப்படிங்கிற பல விஷயங்கள் நமக்கு கேள்விகளாக இருக்குமா. இது எல்லாத்தையும் சுருக்கமா சொன்னோம்னா, அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் ஒரு காத்திருக்கும் உலகத்துல இருக்கிறாங்க. அந்த உலகம் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. அதற்கு பேர் ஆலமுல் பர்சக். அதற்கு பேர் ஆலமுல் பர்சக். ஏன்னா இதை ஏன் நான் சொல்றேன்னாமா, பிறந்த எல்லாருக்கும் நம்ம முன்னாடி மௌத்தா போனவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியணும். நம்ம கூட இருக்கோம், நம்ம இங்க இருக்கோமே, நம்ம எங்க போய் இருக்க போறோம் அப்படிங்கிறதும் தெரியணும். அந்த ஆலமுல் பர்சக்ல இரண்டு விதமான பிரிவுகள் இருக்கு. ஒன்னு இல்லியின், ஒன்னு சிஜ்ஜீன். நல்லடியார்களுடைய உயிர்கள் அவருடைய கபரோடு தொடர்பு இருக்கும், அவங்களுக்கு கபரோடு தொடர்பு இருக்கும். எப்படி நம்ம உறக்கத்துல இருக்கிறப்ப நம்ம கனவு எங்கெங்கயோ போயிட்டு வருதுல, அந்த மாதிரி அந்த கபர்ல உடம்பு மக்கி போனாலும் அந்த உடலோடு தொடர்பு அவங்களுக்கு இருக்கும். ஆனா அவர்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து எல்லியின்னு சொல்லக்கூடிய நல்லடியார்கள் இருக்கக்கூடிய இடம். அது சொர்க்கமோ நரகமோ கிடையாதுமா, ஆனா ஒரு சந்தோஷமான ஒரு இடம். தீயவர்கள் இருக்கக்கூடிய இடம் சிஜ்ஜீன்.
ஏன்னா இந்த உயிர் கொண்டு செல்லப்படும் பொழுதே நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, வானத்தின் கதவுகள் திறக்கப்படும் நல்லடியார்களுக்கு திறக்கப்பட்ட அல்லாவால் சோபனம் சொல்லப்பட்டு இல்லையே இந்த உயிரை சேர்த்து விடும் என்று அல்லாஹ் சொல்லிடுவான். தீயவர்களுடைய உயிர்கள் கொண்டு செல்லப்படும் பொழுது வானத்தின் கதவுகள் திறக்கப்படாது, இந்த பாவியினுடைய உயிரை கொண்டு போய் சிஜ்ஜீன்ல கொண்டு போய் சேர்த்துடுன்னு அல்லாஹ் சொல்லிடுவான். இதுதான் அந்த ரெண்டு இடம். இது காத்திருப்பு உலகம். அங்கிருந்து யாரும் இங்க வர முடியாது. நம்ம நினைக்கிறதெல்லாம் முட்டாள்தனம். செத்து போனவங்க வந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறோம் பாத்தீங்களாமா. அல்லாஹ் அதை அந்த திரையை அவன் அனுமதியின்றி யாரும் தாண்ட முடியாதுங்கிறான். எப்படி அம்மாவோட வயிற்றுல இருந்து இங்க வர முடியாதோ, இங்க வந்துட்டு நம்மளால மறுபடியும் அம்மா வயிற்றுக்குள்ள போக முடியாதோ, அது போல அந்த உலகத்துல இருந்து திருப்பி போய் இங்க போய் நீங்க போயிட்டு வாங்க, நாலு பேரை பிடிச்சி ஆட்டிட்டு வாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இது எல்லாம் ஷைத்தானுடைய சிந்தனைகள் தான் எல்லாமே. இப்போ நம்ம வந்து அந்த உலகத்துக்கு பின்னாடி எல்லாமே இந்த உலகம் ஒரு நாளைக்கு எப்படி படைக்கப்பட்ட எல்லாத்துக்கும் மவுத் இருக்கோ அது மாதிரி நட்சத்திரம், பூமி எல்லாத்துக்கும் ஒரு மவுத் இருக்குதுமா. சொல்ல போனா நாம இறுதி கட்டத்துல இருக்கிறோம். நபிசல்லாசம் சொல்றாங்க, என் பிறப்பே இந்த உலகத்தின் இறுதி கட்டம்ங்கிறாங்க. நபிசாசம் பிறந்தே இந்த உலகம் அழிய போறதுங்கிறதுக்கான அர்த்தம். சயின்டிபிக்கலா நிறைய சொல்றாங்கம்மா. மேற்கு தொடர்ச்சி மலையில இப்போ ஒரு பிளவு ஏற்பட்டிருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏதோ ஒண்ணு உலகத்துல ஒரு மாற்றம் ஏற்படுது. சொல்ல போனா ஒரு குரூப் என்ன நினைக்குதுன்னா, இந்த உலகம் வந்து நிறைய பேர் வாழ தகுதி இல்லாம இருக்கும், அதனால எதையாவது பண்ணி பாதி மக்கள் தொகையை குறைச்சிட்டா கூட நல்லதுன்னு நோய்களை பரப்பும் முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ஒரு பக்கம் நோய்களை விட்டு காப்பாத்துறதுக்கு மெடிசின்ஸ் கண்டுபிடிச்சிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் மக்கள் அழியணும் அப்படிங்கிற நினைப்பும் இருக்கு. தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுட்டு இருக்கு எல்லா இடங்கள்லையும். அங்கெல்லாம் இன்னைக்கு எவ்வளோ பெரிய இடங்கள் எல்லாம் ஒரு கேன் தண்ணிக்காக அந்த மக்கள் துடிக்கக்கூடிய துடிப்பு அவ்வளோ பெரிய துடிப்பா இருக்கு. தண்ணிக்காக இனி உலகத்துல மிகப்பெரிய ஒரு போர் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்கம்மா. இப்படி ஏதோ ஒரு வகையில உலகம் ஒரு இறுதி கட்டத்தை எட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியும். தஜ்ஜாலுடைய வெளிப்பாடு, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப நாம அந்த விஷயத்தை பத்தி பேசலாமா? ஒரு நாளை பற்றி பேச போறோம். எந்த நாள்னு சொன்னா எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சுமா. மயான அமைதி, மயான அமைதி. அல்லாஹு தாலா மலக்குமார்களை எழுப்புறான். எழுப்பி இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள ஒரு சூர் ஊத சொல்லி சொல்லுவான். அந்த சூர் ஊதுன உடனே மறுபடியும் இந்த உயிர்களெல்லாம் எப்படி முளைக்கும்னு சொன்னா, எப்படி மழை பெஞ்சோன்னா பச்சை புல்லு முளைக்குதோ, புற்றீசல்கள்ல இருந்து ஈசல்கள் எப்படி கிளம்புதோ அது மாதிரி இந்த உலகத்தில் வாழ்ந்த அத்தனை உயிர்களும் எழுந்திருக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்துலதான் அல்லாஹ்வுக்கு பயங்கர கோபம் வருமா. லிமனில்லாஹில் முல்கு சமாவாத்தி வல் அர்ல், வானங்கள் பூமியினுடைய ஆட்சி யாருக்குரியது? கண்ட கண்ட படைப்புகளை எல்லாம் தெய்வங்கள்னு வச்சு வணங்குனீங்களே, யாருக்குரியது? லில்லாஹில் வாஹிதில் கஹார், ஒருவனும் அடக்கி ஆள்பவனாம் ஆகிய அல்லாஹ்வுக்குரியதுன்னு பதில் கிடைக்கும். அவ்வளவு கோபமான கேள்வி அல்லாட்டிருந்து தெரிக்குமா. அதுக்கப்புறம் அல்லாஹ் சுபான, இந்த பூமி கிடையாது, இந்த வானம் கிடையாது, புதிய பூமி புதிய வானம், நமக்கு மேல வானமும் இருக்கும். சூரியன் எப்படி இருக்கும்னு சொல்லப்படுதுமா ஹதீஸ் ஆதாரங்களின்படி பனைமர உயரத்துல சூரியன் உதிச்சிருக்குமா. எப்படி இருக்குமோ தெரியாதுமா, அது எந்த சூரியனோ நமக்கு தெரியாது. தரை வந்து நம்ம மண்ணால் ஆன தரை கிடையாது, செம்பினால் ஆன தரையாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு தரையில எல்லாரும் எழுந்திருச்சு நிற்போம்.
எழுந்திருச்சு நின்னா அது ரொம்ப கடுமையான நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த கிளம்பி உயிர்கள் எழுந்து ஓடி வரும் பொழுது ஒட்டு துணி கூட உடலில் இல்லாமல் நிர்வாணிகளாக ஓடி வருவார்கள். இந்த விஷயத்த சொன்ன உடனே ஆயிஷா அம்மா அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. யார சொல்லலாம், ஒட்டு துணி கூட உடம்புல இல்லாம ஓடி வருவாங்கன்னா ஒருத்தரோட ஒருத்தர் மர்ம உறுப்புகள் தெரியுமே அப்படின்னு கேட்டப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா அதையெல்லாம் கவனிக்கும் அளவுக்கு சிந்தனை இருக்காது. அந்த சிந்தனை இருக்காது. அந்த சிந்தனையில பார்வை நிலைகுத்தி போயிருக்கும். என்ன சிந்தனைலாம் எதுவுமே இருக்காது. எல்லா உயிர்களும் எழுந்து நிற்குமா. என்ன செய்யறது, என்ன பண்ண போறோம், அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது தெரியாம தவியா தவிச்சு நிப்பாங்க. நிக்கிற நேரத்துல நமக்கு ஹதீஸ் ஆதாரங்கள் படி என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, மம்பாசனா மிம்மரக்கதினா, சில உயிர்கள் யார் என்ன எழுப்புனது ஒண்ணுமே புரியாதாம்மா. அந்த நேரம் எப்படி இருக்கும்னு சொன்னா, நம்ம சில நேரங்கள்ல பகல்ல தூங்கிட்டோம்னு சொன்னா, எந்திரிச்சோம்னு சொன்னா இது நைட்டா பகலா அப்படின்னு தெரியாத மாதிரி குழப்பமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு குழப்பமான ஒரு நிலைமையில தான் எந்திரிப்பாங்களாம். அந்த நேரத்துல என்ன அடுத்து செய்யறது, அந்த நேரத்துக்குள்ள யாரை போய் தேட முடியும், அவ்வளோ மக்கள் இருக்கிற இடத்துல நம்ம நபியை தேடணும், எல்லாரையும் தேடணும், என்ன செய்யறதுன்னு தெரியாம மக்கள்லாம் தவியா தவிச்சு நிக்கிறப்போ மக்கள் அந்த நேரத்திலையும் அறிவாளிகள் வேணும், யோசனை சொல்றதுக்கு அறிவாளிகள் வேணும். அந்த நேரத்துல சில அறிவாளிகளாக சில பேர் இருப்பாங்க. அல்லாஹ் காப்பாத்தணும். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்கம்மா, மன் ஹஃபில அலா உம்மதி அர்பஈன ஹதீசன் பஅஸஹுல்லாஹு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எவர் 40 ஹதீஸ்களை உலகத்துல மனனம் செய்கிறார்களோ அல்லாஹு தஆலா பஅஸஹுல்லாஹு ஃபகீஹா, அவனை அறிவாளியாக எழுப்புவான் அல்லாஹு தஆலா மறுமையில, யௌமல் கியாமத்தி அறிவாளியாக எழுப்புவான் அப்படிங்கிறான். இப்ப மறுமையில அறிவாளி எதுக்கு நம்ம இது கம்பெனியில ஒர்க் பண்ண போறோமா, எதுவும் செய்ய போறது கிடையாது. ஆனா ஓரளவுக்கு நமக்கு விளங்குது. அந்த காலத்திலையும் யோசனை சொல்றதுக்கு அறிவு வேணும். என்ன பண்றதுன்னு தெரியாது. துடியா துடிச்சிட்டு சரி நம்ம எல்லாம் அத்தாட்ட போலாம், அல்லாவும் வரமாட்டான், கேள்வி கணக்கு ஆரம்பிக்காது, வெக்க தாங்க முடியாது, அந்த வெக்கையெல்லாம் சொல்லவே முடியாதுமா. அவரவர் செய்த பாவத்துக்கு தகுந்த அளவு முட்டுக்கால் வரை, இடுப்பு வரை, நெஞ்சு வரை வியர்வை வெள்ளத்தில் மூழ்கி கொண்டிருப்பார்கள். ஒருத்தவங்களுக்கு மட்டும் கூலிங்கா இருக்கும். இப்ப நம்ம பெரிய வெக்கையில கார்ல போயிட்டு இருக்கோம், நம்ம கார்ல மட்டும் ஏசி போட்டிருந்தா எப்படி கூலிங்கா இருக்குது பாத்தீங்களாமா, அந்த மாதிரி நினைச்சுக்கோங்க. அப்ப நம்ம இந்த மனுஷனுக்கே இவ்வளவு அறிவு இருக்குப்ப, அவ்வளவு வெக்கையில போறோம், குட்டியோன்னு கார், இரும்பு கார், இரும்பு துண்டு, அதுக்குள்ள மட்டும் கூலிங் பண்ணிக்கிறோம் தான் நம்ம. அந்த மாதிரி நம்ம செஞ்ச அமல்களால சில பேருக்கு மட்டும் அவங்கள சுத்தி குளுமை இருக்கும். அல்லாஹ்வுடைய அர்ஷ் நிழல் இருக்கும், அதுல வந்து அந்த 7 கூட்டம் தவிர யாரும் நிக்க முடியாது, அதுல நின்னுட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கும் பொழுது எல்லா மக்களும் சேர்ந்து யார்கிட்டயாவது போலாம் அப்படின்னு துடிச்சிட்டு கேட்பாங்க, அம்மா எங்க போலாம், எங்க போலாம், எங்க போலாம்னு துடிச்சிட்டு கேட்கும் பொழுது எல்லாரும் சொல்லுவாங்க, சரி நம்ம அத்தா கிட்ட போயிடுவோம் அப்படின்ட்டு ஆதம் அத்தாட்ட எல்லா மக்களும் ஓடுவாங்க. அத்தா அத்தா பாவா, நீங்க தானே எங்களுக்கு எல்லாருக்கும் அத்தா, நாங்க என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு நின்னுட்டே இருக்கோம், எங்களால நிக்க முடியல, காத்திருக்க முடியல எங்களால. அந்த ஒரு நாள் நம்ம நினைக்கிற மாதிரி காலை உதிச்சு மாலை மறையிறது இல்லம்மா. இப்ப காலையில உதிச்சு ஒரு நாளைக்கு எப்படி 24 ஹவர்ஸோ அது மாதிரி அந்த ஒரு நாள் மட்டும் 50,000 வருஷமா.
இந்த ஒரு நாள் மட்டும் உலகத்துல 50,000 வருஷமா. எவ்வளவு நாள் காத்திருப்போமோ என்ன செய்வோமோ தெரியாதுமா. மிகப்பெரிய அமளி. இந்த ஆயத்துல சொன்ன மாதிரி அந்த ஆகிரத்தை நம்புறது ரொம்ப முக்கியம். அந்த மறுமை நாள், அந்த ஒரு நாள் தான் அவ்வளவு பயங்கரமான நாள், கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய நாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே துவா செய்வாங்க, அல்லாஹும்ம ஹாசிபினி ஹிசாபி யசீரா, யா அல்லாஹ் என்னுடைய கேள்வி கணக்கை லேசான கணக்காக வாங்கிவிடு யா அல்லாஹ் அப்படின்னு கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லி சொன்னா, அப்போ நம்மளோட நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்கம்மா எப்படி இருக்கும். அல்லாஹ் காப்பாத்தணும். ஃபியமானிலா ஆதமத்தா சொல்லிடுவாங்களா, ஆனா லைச லஹா, நான் அதுக்காக இல்லை, நானே ஒரு பாவம் பண்ணி அல்லாவை எப்படி சந்திக்கிறதுன்னு பயந்துட்டு இருக்கேன், என்னால முடியாது. அப்புறம் நூஹு நபிட்ட வருவாங்களாம், அவங்க இல்ல நான் அல்லாட்ட மக்களை சபிச்சுட்டேன், நான் எனக்கு கேட்க வெக்கமா இருக்கு, ஆனா லைச லஹா அப்படின்ட்டுருவாங்களாம். அப்புறம் இப்ராஹிம் நபிட்ட வருவாங்களாம், இல்ல நான் வந்து 3 பொய்கள் சொல்லிட்டேன் என்னுடைய வாழ்க்கையில, நான் அல்லாஹ் பார்க்க வெக்கப்படுறேன், நான் என்னால முடியாது அப்படின்ட்டுருவாங்களாம். மூசா நபிட்ட வருவாங்களாம், நான் ஒருவனை அடித்து விட்டேன், நான் வந்து அதனால எனக்கு அல்லாவை என் நிலைமையை நினைச்சு எனக்கு பயமா இருக்கு, நான் போய் அல்லாஹ் கிட்ட பேச முடியாது. இத்தனைக்கு மூசா நபியுடைய அந்தஸ்தெல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லோரும் மயக்கம் தெளிந்து எழும்பொழுது நான் எழுந்து பார்ப்பேன், அல்லாஹ்வுடைய அர்ஷின் பிடியை பிடித்து கொண்டு மூசா நபி இருப்பதை நான் காண்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு மயக்கம் வந்ததா வரவில்லையா என்று நான் எண்ணும் அளவுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களே அப்படி பயப்படுறாங்க. கடைசியா ஈசா நபி வரைக்கும் ஒவ்வொரு நபியா மக்கள் அலைவாங்கம்மா. அலைஞ்சானா ஈசா நபி சொல்லுவாங்க, என்னை மக்கள் இறைவன் ஆக்கிட்டாங்க, நான் அல்லாஹ்வை பார்க்க வெட்கப்படுறேன், நான் கேட்க முடியாது. இறுதியாக எல்லாரும் இறுதி நபியான நபிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்க. ஏன்னா நம்ம உம்மத் மட்டும் இல்லைல்ல, எல்லா உம்மத்துக்களும் இருப்பாங்க இல்லம்மா. அப்ப எல்லாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீங்க தான் எங்களை காப்பாத்தணும், எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு, கேள்வி கணக்கு கேட்கப்படலை, இன்னும் என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு தெரியல, இதுக்கிடையில என்னவாகப்படும், நாங்க என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அனலஹா, நான் அதுக்காக தான் நான் இருக்கிறேன், அதுக்காகத்தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு சஜிதால விழுந்து அல்லாட்ட கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. யா அல்லாஹ், மக்களுடைய கஷ்டங்களை தாங்க முடியலையா அல்லாஹ், ரொம்ப சிரமப்படுறாங்க, நீ வந்து உன்னுடைய கேள்வி கணக்கை துவங்கிடியா அல்லாஹ், காத்திருப்பு ரொம்ப கொடுமையா இருக்குது, நீ உன் கேள்வி கணக்கை துவங்கிடுறியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவானா. இப்போ அல்லாஹ் வந்து வர்றான். அல்லாஹ் வர்ற பொழுது குர்ஆன்ல அந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்றான் அல்லாஹ், வஜா ரப்புக வல் மலக்கு சஃபன் சஃபா, அணி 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 அணியா மலக்குமார்கள் வர அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து தன்னுடைய அரியாசனத்துல தன்னுடைய அர்ஷ் அவனுக்கு போடப்பட்டு அவனுடைய இடத்துல அல்லாஹு தஆலா அமர்வான். நம்ம கற்பனை பண்ண முடியாது, எப்படி ரூஹ கற்பனை பண்ண முடியாதோ அந்த மாதிரி அல்லாஹ் இப்படிதான் அமர்வான் அப்படிலாம் அமர்வான் நம்ம கற்பனை பண்ண முடியாது. ஆனா அல்லாஹ் தன்னுடைய இடத்தில் அமர்ந்து தன்னுடைய வேலையை அல்லாஹ் துவங்க ஆரம்பிப்பான், தன்னுடைய கேள்வி கணக்கினுடைய வேலையை துவங்க ஆரம்பிப்பான். இதுக்கிடையில மக்கள் தாகத்துல தவிக்க ஆரம்பிப்பாங்கம்மா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 2 பாக்கியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும் அந்த இடத்துல. ஒண்ணு லிவாவுல் ஹம்துங்கிற கொடி நிழல். நம்ம கேட்கிறோம் பாத்தீங்களா, மக்காம மஹ்மூதா, எங்களுக்கு அதை குடியா அல்லா, நாங்க நபிக்கு குடுன்னு நம்ம கேட்கிறோம். நம்ம நல்லடியார்களாக இருந்தால் அந்த நிழல் நமக்கு கிடைக்கும். நல்லடியார்களாக இருந்தால் தான் கிடைக்கும். இன்னொன்னு ஹவுலுல் கௌசர் தடாகம் அல்லாஹ் கொடுத்திருப்பான். அவ்வளோ பெரிய தடாகம், அல்ஹம்துலில்லாஹ். அந்த தடாகத்தினுடைய கப்ஸ் எப்படி இங்கேருந்து நட்சத்திரங்கள் எப்படி இருக்கலாம் அந்த மாதிரி கப்ஸ் வைக்கப்பட்டிருக்குமாங்க. ஒரு கப்பு அதை நம்ம வாங்கி குடிச்சிட்டா அதுல தாகமே எடுக்காதான். ஓடுவோமாமா, நம்ம ஓடி போய் நபிசாசமாட்ட வாங்கணும்னு போவோமா. நபியும் ரொம்ப ஆவலா காத்திருப்பாங்களாம். சில மக்களை தடுக்கப்படுவாங்களாம். தடுக்கப்படும் பொழுது நபிசல்லாசம் சொல்லுவாங்களாம், ஏன் அவங்கள தடுக்கிறீங்க, ஏன் அவங்கள தடுக்கிறீங்க, ஏன் உம்மத்து, ஏன் உம்மத்து அப்படிம்பாங்களாம். அதுக்கு ஜிப்ரீல் சொல்லுவாங்களாம், உங்க உம்மத்து தான், ஆனா உங்களுக்கு பின்னாடி மார்க்கத்துல நிறைய மாற்றங்கள் பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு அந்த தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்களாம். நவுது பில்லாஹி மின்ஹா. இப்படி இது ஒரு பக்கம் நடக்கும். இப்போ கேள்வி கணக்கு ஆரம்பமாயிடுமா. ஏன்னா கேள்வி கணக்கு ஆரம்பமாகக்கூடிய இந்த நேரம் நம்ம எல்லாரும் நினைச்சு பார்க்க வேண்டிய முக்கியமான நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாட்ட அழுவாங்களா, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்துக்களுடைய பாவத்தை எல்லாரும் முன்னாடி வெளிப்படுத்திடாத யா அல்லாஹ், வெளிப்படுத்திடாத யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அழுவாங்களாம். அல்லாஹ் சொல்வானா, என்கிட்ட மட்டும் வச்சு கேளியா அல்லாஹ். அல்லாஹ் சொல்வானா, நீங்க கூட இல்லாம நான் தனிமையிலேயே அவனை விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இப்ப விசாரணை ஆரம்பமாகுது. ஒவ்வொருத்தரா போறாங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாட்ட. 50,000 வருஷம் இல்லையாமா, எல்லாரும் கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும். உள்ளுக்குள்ள நம்ம போன உடனே அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன கேட்க போறான், என்ன உலகத்துல போய் என்ன பாவம் செஞ்சுட்டு வந்தீங்க, என்ன பண்ணீங்க உலக வாழ்க்கைன்னு சொன்னப்போ அவ்வளோ சீக்கிரம் நம்ம ஒத்துக்க மாட்டோமா. என்ன செய்வோம் நம்ம, நான் அப்படிலாம் ஒன்றும் செய்யலையா அல்லாஹ், நல்லா தான் நடந்துட்டு வந்தேன், நான் ஒன்றும் பாவம் செய்யலை அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உனக்கான சாட்சியை கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நமக்கு எந்த சாட்சி இருக்கு? அந்த நேரம் தான் யாரு யாரையுமே சட்டை பண்ண முடியாத நேரம்மா. அப்படிப்பட்ட ஒரு மிக பயங்கரமான ஒரு நேரம். உனக்கு என்ன சாட்சி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நம்முடைய உடல் முளைக்கும். எப்படி கத்தரி விதை போட்டா கத்தரி விதை முளைக்குமோ, வெண்டி விதை போட்டா வெண்டி விதை முளைக்குமோ, அது மாதிரி என் உடம்புக்கு ஒரு விதை இருக்குமா. அதை அஜப்புதனம் அப்படின்னு சொல்றது. இப்ப இங்கிலீஷ்ல காக்கிஸ் போன்னு சொல்றாங்க அதை. அதாவது விஞ்ஞானிகள் வந்து ஸ்பீல்பர்க் அப்படிங்கிறவர் உடம்புல இருக்க எல்லா எலும்புகளையும் நெருப்புல போட்டு ஆசிட்ல போட்டு உருக்குனாருமா. எல்லா எலும்புகளும் உருகிடுச்சு. ஆனா ஒரு சின்ன முக்கோண எலும்பு மட்டும் உருகவே இல்லை. அதை எதாலையும் உருக்கவே முடியலம்மா. அவருக்கே ரொம்ப ஆச்சரியம். அதை வந்து குரான் ஹதீஸ் வந்து அதை வந்து நமக்கு உறுதிப்படுத்துதுமா. ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க, அஜபுதனம் என்று ஒரு எலும்பு இருக்கிறது, அது வந்து சாட்சி, அதுதான் நம்மளுடைய விதை, மனிதனோட விதை. என் விதையை போட்டா என் உடம்பு தான் முளையும். அப்ப இந்த உடல் முளைத்து வரும், ஆனா நம்ம உடம்பா இருக்காது. இப்ப அது நம்ம கூடவே ஒட்டிக்கிட்டு இருக்குதுமா, நம்ம கையை வேலை செய்யறோம், எல்லாமே செய்யறோம். அன்னைக்கு நம்ம உடம்பா இருக்காது. அல்லாஹ் வந்து கேட்பான், நீ தானே கூடவே இருந்த, நீ சொல்லி இந்த மனுஷன் என்ன பண்ணுனான்னு. ஏன்னா அந்த கண்ணை கொண்டு தானே பார்த்தோம், அந்த காதை கொண்டு தானே கேட்டோம், அந்த வாயை கொண்டு தானே பேசணும். அதை தவிர என்ன செஞ்சிருக்க முடியும் நம்மளால? இப்போ அது எல்லாமே பேசும்மா. ஜுலூது தோள்கள் பேசும். மனுஷன் கேட்பானா, உனக்கு கூடவா பேசுற சக்தி கிடைச்சிச்சு? ஆமா, எல்லா உறுப்புகளையும் பேச வச்ச அல்லாஹ் என்னையும் பேச வைக்கிறான்னு சொல்லி சொல்லுமா. இதயம் பேசும், கண்ணு பேசும், காது பேசும். நஹ்திமு அலா அஃப்வாஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். இப்போ சாட்சி நடக்கும்.
எல்லாம் சாட்சி சொல்லும். நம்மளால அந்த இடத்துல எதுவுமே மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. தவியா தவிக்கக்கூடிய ஒரு நாளாக அந்த நாள் இருக்குமா. அல்லாஹ் தான் நம்மளை எல்லாரையும் பாதுகாக்கணும். அந்த கொடுமையான அந்த நாளை விட்டுமா, அந்த நாளினுடைய கஷ்டங்களை விட்டு பாதுகாக்கணும். இப்போ அந்த நாள்ல நடக்கக்கூடிய செய்திகளை குர்ஆன் சொல்லுதுமா. எப்படின்னா, இப்ப கேள்வி கணக்கு முடிஞ்சு என்ன செய்யறாங்க, கேள்வி கணக்கு முடிஞ்சு நான் ஏற்கனவே மீசான் தராசெல்லாம் நம்ம பார்த்தோமா, நம்ம நன்மை தட்டு முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு என்ன செய்யறாங்க, சொர்க்கத்துக்கு போறவங்கள சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கு போறவங்க நரகத்துக்கும் அனுப்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அனுப்பப்பட்டு கொண்டிருந்த மக்கள் அனுப்பப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது ரெண்டு நிகழ்வுகள் நடக்கிறதாக குர்ஆன் சொல்லுதுமா. அது என்ன ரெண்டு நிகழ்வுகள்னு நான் இப்ப குர்ஆன் ஆயத்தை சொல்லி காமிக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம கண்டிப்பா நம்ம நினைச்சு பார்க்கணும். வாழ்க்கையில நம்ம நினைச்ச உலகத்துல நம்ம அதாகணும் இதாகணும் அப்படி பண்ணணும் இவ்வளவோ ஆசைகள் நமக்குள்ளாக இருக்கும். ஆனா அதெல்லாம் நடக்கலாம் அல்லது நடக்காமையும் போகலாம். ஆனா இது சத்தியமாக நடக்கக்கூடிய விஷயம், இது யாராலையும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயமா இது. அந்த இடத்துலமா இது கற்பனை பண்ணி பாருங்க. அந்த இடத்துல சொர்க்கவாதிகள் நரகவாதிகள் போயிட்டு இருப்பாங்க. நன்மைகள் எல்லாம் நன்மைகள் கூடினவங்க சொர்க்கத்துக்கு போய்கிட்டு இருப்பாங்க, நன்மைகள் குறைந்தவங்க நரகத்துக்கு போய் கொண்டிருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு மேடு மாதிரி ஒரு பகுதி இருக்கும். எப்படி இருக்குமா, ஒரு மேடு மாதிரி இருக்கும். அல்லாஹ் சொல்றான் மறுமை நாள்ல, அதுக்கு பேர் அகராஃப். அந்த அகராஃப்ல சில மக்கள் நிப்பாங்க. அந்த மக்கள் யாருன்னு சொல்லி சொன்னா நன்மையும் தீமையும் சமமா இருக்கும். அவங்களுக்கு துள்ளி கூட மாறாதுமா, சமமா இருக்கும். எங்க அல்லாஹ் அனுப்ப போறான்னு தெரியாது. அந்த மக்கள் நிக்க போறாங்க அங்க. ஏன்னா அந்த மக்களுடைய நிலையை பாக்குறப்பதான் நமக்கு எல்லாருக்கும் பயம் வரும். அல்லாஹ் ஒரு நன்மையாவது கூட ஆயிரணும், எவ்வளவோ நேரத்தை நாங்க இங்க வீணாக்கிக்கிட்டு இருக்கோம், ஒரு நன்மை கூட கிடைக்காம அந்த மக்கள் தவிக்கக்கூடிய தவிப்பை பாக்குறப்போ எங்களுடைய நேரங்களை நாங்க நீ நேசிக்கக்கூடிய வகையில கழிச்சுடணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு எல்லாருக்கும் வருமா. அந்த பத்தி அல்லாஹ் சொல்லி காமிக்கிறாமா. ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون هؤلاء الذين أقسمتم لا ينالهم الله برحمة إذ ادخلوا الجنة لا خوف عليكم ولا أنتم تحزنون. அல்லாஹு அக்பர். இது வந்து நான் லாஸ்ட் ஆயத்தான் படிக்கிறேம்மா. இது ஆரம்பத்துல இருந்து படிச்சீங்கன்னா இன்னும் ரொம்ப பயமா இருக்கும்மா. அல்லாஹ் இது இத்நாதா அஸ்ஹாபுல், சொர்க்கவாதிகள் நரகவாதிகள் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு திரை இருக்கும். வ பைனஹுமா ஹிஜாப் வ அலல் அக்ராஃபி ரிஜாலி யக்ரிஃபூன குல்லம் பிசீமாஹும் வநாதா அஸ்ஹாபுல் ஜன்னதி அன் சலாமுன் அலைக்கும். அவங்க வந்து அந்த மேட்டு மேல நிக்கிற மக்கள் சொர்க்கத்துக்கு போற மக்களை பார்த்து ஆசைப்பட்டு பார்ப்பாங்க, ஏக்கமா பார்ப்பாங்க. அல்லாஹ் இவங்களோட எங்களை சேர்த்துற மாட்டியா அப்படின்னு சொல்லி பார்த்து என்ன சொல்றான் அல்லான்னு பாருங்கம்மா.
அந்த இருவருக்கிடையே ஒரு திரை மதில் இருக்கும். அகராஃப் என்னும் அந்த சுவரின் மீது சில மனிதர்கள் இருப்பார்கள். சொர்க்கவாசிகள் நரகவாசிகள் ஒவ்வொருவரையும் அவர்கள் அடையாளங்களை கொண்டு அறிந்து கொள்வார்கள். பார்த்தாலே தெரியும். நரகத்துக்கு போறவங்க களைச்சு போய் அழுது தவிச்சு போவாங்க. சொர்க்கத்துக்கு போறவங்க செழுமையான முகத்தோடு சந்தோஷமா போவாங்க. கண்டுபிடிச்சிட்டு சொர்க்கவாதிகளை தானா திரும்பி பார்ப்பாங்களாம். பார்த்து கேட்பாங்களாம், உங்கள் மீது அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு அதுல சொர்க்கத்துல இது வரைக்கும் அவங்க நுழையல, ஆனா ரொம்ப ஆசையோட எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அவங்கள பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுவாங்களாம். அந்த சொல்லிட்டு அப்படியே ஆசையா அவங்கள பார்த்துட்டு இருப்பாங்களாம். அப்போ ஆனா வந்து அந்த மக்கள் நரகவாசிகளுக்கு திரும்ப மாட்டாங்களாம், பயப்படுவாங்களாம். ஏன்னா ஒரு பயம் இருக்கும்ல, சரி மார்க் எடுத்திருக்கோம், எந்த பக்கம் போக போறோம்னு தெரியாது, இந்த பக்கமே பார்க்கலாம், அந்த பக்கம் திரும்பவே பயம், எங்க நம்ம இந்த பக்கத்தை நம்மள அல்லாஹ் போட்டுருமானோங்கிற பயம். அப்பதான் அல்லாஹ் சொல்றான், இது வந்து பாசிவ் வாய்ஸ் அல்லாஹ் சொல்றான், திருப்பப்படுமா அவங்களுடைய முகம், அது ஒரு வேதனை, திருப்பப்படும். நல்லவர்கள் பக்கம் அவங்களா திரும்பி சலாம் சொல்லுவாங்க, தீயவர்கள் பக்கம் திரும்பவே மாட்டாங்க. ஒரு பயத்துல அச்சத்துல அவர்களுடைய பார்வை அல்லாஹ் திருப்புவானா. வைதா சுரிஃபத் அப்சாரஹும்னு சொல்றான். சுரிஃபத்னா திருப்பப்படும். தில்கா அஸ்ஹாபுன்னார் காலு ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமில் ஸாலிமீன். அல்லாஹ் அல்லாஹ் இந்த அநியாயக்காரர்களை ஒருத்தரா எங்களை ஆக்கிடாதயா அல்லாஹ் அப்படின்னு அழுதுகிட்டே பார்ப்பாங்களாம், துவா செஞ்சுக்கிட்டே. திருப்பப்படுமா? இதை பாருங்க, நீங்க அதையே பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு நன்மை சரியா தானே இருக்கு, அப்ப நீங்க இதையும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்புவானா அல்லாஹ். திருப்பும் பொழுது இதை பார்த்தோன்னா அப்படியே துடியா துடிச்சிட்டு அவங்க அழுக ஆரம்பிச்சிருவாங்களாம். அல்லாஹ் அல்லாஹ் இந்த அநியாயக்காரர்களை ஒருத்தரா எங்களை ஆக்கிடாதையா அல்லாஹ், ஆக்கிடாதையா அல்லாஹ் அப்படின்னு அழுவாங்களாம். அதுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய நாட்டம் அவங்களை எதுல சேர்க்கிறானோ அதுல சேர்ப்பாம்மா. அப்போ இந்த காட்சி நமக்கு எல்லாருக்குமே ஒரு மனதை வந்து துலக்கக்கூடிய ஒரு காட்சி. கண்டிப்பா இந்த காட்சியில வந்து நம்ம எங்க அல்லாஹ் சொர்க்கவாசிகளை நம்மள எல்லாரையும் நம்மள ஆக்கிடணுமா. அகராஃப் வாசிகள்ல நின்றா கூட இவ்வளவு அச்சமும் பயமும் நமக்கு இருக்கும். சரி, சொர்க்கவாதிகள் போய்கிட்டே இருக்காங்கல்ல, அங்க என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றான். எப்படி உலகத்துல சில பேர் நயவஞ்சகர்கள் இருப்பாங்க, எப்படின்னா முஸ்லிம்களோடவே இருப்பாங்க எல்லாம், ஆனா மனசுக்குள்ள உள்ளத்துக்குள்ள நயவஞ்சகம் இருக்கும், அதாவது உண்மையான நம்பிக்கை இருக்காது, வெளி ஒண்ணு உள்ளு ஒன்னா இருக்கும். அப்படிப்பட்ட சில நயவஞ்சக மக்களை அல்லாஹ் வந்து அங்க கேலி பண்ணுவானா அந்த இடத்துல நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது. அந்த மறுமை நாள்ல, நான் சொல்றதெல்லாம் எண்டு, மறுமை நாளுடைய எண்டு, அதுக்கு முன்னாடி இருக்க அமளி துமளிகள் எல்லாம் அல்லாஹ் அக்பர் அவ்வளவு அமளி துமளி இருக்குமா. இப்ப நம்ம பார்க்க போறது எண்டு, அவங்க போய் கொண்டு இருக்காங்க, சொர்க்கத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க, இன்னும் சிராத்தெல்லாம் கடக்கல, அவங்க சொர்க்கத்துக்காக போய் கொண்டிருக்கும் அந்த பாதையில என்ன செய்யறாங்க, சில அவங்களையும் அவங்களோடய சேர்த்து அனுப்புவானா அல்லாஹ். யார? முனாஃபிக்கீன்கள், முஸ்லிம்களாக இருந்துட்டு வெளியில இருந்துட்டு உள்ளுக்குள்ள வந்து வேற மாதிரி இருக்கக்கூடியவங்க. அப்ப அல்லாஹ் நம்மள முனாஃபிக் தனத்தை விட்டு பாதுகாக்கணும். நம்ம அல்லாட்ட நிறைய துவா செய்யணுமா, யா அல்லாஹ் நிஃபாக்கை விட்டு எங்களை பாதுகாத்துட்டு அல்லான்னு துவா செய்யணுமா. இந்த மக்கள் போறாங்க. அப்படி போகும் பொழுது அந்த மக்கள் வந்து எல்லாரும் போறாங்க. போறப்ப அவங்க பாக்குறாங்க, இதை நான் குர்ஆன் ஆயத்திலே சொல்றேம்மா நானு. என்ன காரணம்னு கேட்டா, சில விஷயங்கள் வந்து அல்லாஹ் இப்படியெல்லாம் வர்ணிச்சு நம்மள சொல்லி கொடுக்குறானே, அந்த நாளை பற்றிய நினைவு நமக்கு வந்து மௌத்தாகிற வரைக்கும் இருக்கணுமா யா அல்லாஹ். அந்த நாள்ல எங்களுக்கு தாகம் இருக்கக்கூடாது யா அல்லாஹ், அந்த நாள்ல அந்த வெயில் கொடுமை இருக்கக்கூடாது யா அல்லாஹ், அந்த நாள்ல லிவாவுல் ஹம்து கொடி நிழல்ல நாங்க இருக்கணும் யா அல்லாஹ், அந்த நாள்ல அர்ஷ் நிழல்ல நாங்க இருக்கணும் யா அல்லாஹ், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அந்த நாள்ல நாங்க வந்து ஹவுல் தடாகத்தினுடைய தண்ணீரை வாங்கி குடிச்சு எங்களுடைய தாகங்களை தீர்த்து கொண்ட மக்களாக நாங்க இருக்கணும் யா அல்லாஹ் அப்படிங்கிற கவலை நமக்கு எல்லாருக்குள்ளேயும் இருக்கணுமா. இந்த ரமலான் நாளுடைய முக்கியமான சிந்தனையாக நம்ம இதை எடுத்துக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அங்க என்ன சொல்றான்னு பாருங்கம்மா. يوم ترى المؤمنين والمؤمنات يسعى نورهم بين أيديهم وبأيمانهم بشراكم اليوم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ذلك هو الفوز العظيم. அந்த நாள்ல முஸ்லிம்களுக்கு ரெண்டு ஒளி இருக்குமா. அவங்க செஞ்ச நல்ல அமல்கள் அவங்க வலப்புறத்துல லைட் மாதிரி அடிக்குமா. அம்மா சொல்ல போனா இருள் வெளிச்சம் வந்து கொஞ்சம் இடம் தான்மா. விண்வெளியில பூமியை தாண்டி போயிட்டாலே ஃபுல்லா இருட்டு தான். அந்த இருட்டு அங்கேயும் கண்டினியூ ஆயிட்டே தான் இருக்கும். ஆனா எந்த அவங்களுக்கு வந்து அவங்க நல்லா தொழுகிறாங்க ஓதுறாங்கல்லம்மா, அது வந்து ஒன் சைட்ல அவங்களுக்கு லைட் அடிச்சுட்டே இருக்குமா. ஒன் சைட்ல இதயத்துல ஈமான் அல்லான்னு நம்பி இருக்காங்கல்லம்மா, அந்த நம்பினது லைட் அடிக்குமா. அப்போ அவங்களுடைய இடப்பக்கம் இருந்து ஈமானிய ஒளி, வலப்பக்கம் இருந்து அமல் செய்த ஒளி, இது அடிக்க ஒளியோடு அவங்க அப்படியே போயிட்டே இருப்பாங்களா. அல்லாஹ் சொல்றான், மூமினான ஆண்களையும் மூமினான பெண்களையும் நீர் பார்க்கும் கியாமத்து நாளில் அந்த ஒளி அவர்களுக்கு முன்புறத்திலும் அவர்களுக்கு வலப்புறத்திலும் விரைந்து செல்லும். முன்புறத்துல போறது ஈமான், வலப்புறத்துல போறது நல்ல அமல்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நற்செய்தியாகிறது, சுவனச் சோலைகளாகும், அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், அவற்றில் நீங்கள் நிரந்தரமாக இருப்பீர்கள், அதுதான் மகத்தான வெற்றியாகும் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயமா. அப்படி செய்தி அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டே இருக்கும். நீங்க நல்லவங்க, நீங்க போங்க, சொர்க்கத்துக்கு போங்க, உங்களுக்கு இனிமேல் வெற்றி தான், வெற்றி தான், வெற்றி தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை நம்ம போறப்ப அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டே இருக்கலாம். ஃபங்க்ஷனுக்கு எங்கேயும் போறப்ப அனௌன்ஸ்மெண்ட் வர மாதிரி நமக்கு அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டே இருக்கும். அவங்க சந்தோஷமா போய்கிட்டே இருப்பாங்க. இப்ப இவங்களோட அல்லாஹ் முனாஃபிக்கின்களை அனுப்புறான். ஏன் அல்லாஹ் அங்கேயே நரகத்துல பிரிச்சிருக்கலாம், ஆனா ஏன் அனுப்புறான்னா கூட இருந்துட்டு இருக்கிற மக்களையும் குழப்புனாங்க பாத்தீங்களா. நாங்க நல்லவங்க, நல்ல இருக்கிற மக்களையும் குழப்பி அவங்க மனசுலையும் கவலைகளை உண்டு பண்ணாங்கல்ல, அதனால இவங்களோடவே அல்லாஹ் போக வைப்பான். ஆனா அவங்களுக்கு அந்த ஒளி இருக்காது. அப்ப இவங்க நினைப்பாங்க என்னன்னா, நம்ம எல்லாரும் ஒன்னா தானே முஸ்லீமா தானே இருந்தோம், ஒன்னா தானே இப்ப எல்லாரும் போய்கிட்டு இருக்கோம், இவங்களுக்கு மட்டும் ஏன் ஒளி இருக்கு, நமக்கு மட்டும் ஏன் இப்படி இருட்டா இருக்கு, தாங்க முடியல, இருட்டுக்குள்ள நம்ம நிக்க முடியலையே அப்படின்ட்டு இவங்க என்ன கேக்குறாங்கன்னு குர்ஆன் சொல்லி பாருங்க. யௌம யகூலுல் முனாஃபிகூன வல் முனாஃபிகாத்து லில்லதீன ஆமனு உன்ஸுரூனா நக்தபிஸ் மின் நூரிக்கும் قيل ارجعوا وراءكم فالتمسوا نورا فضرب بينهم بسور له باب بسور له باب باطنه فيه الرحمة وظاهره من قبله العذاب. அல்லாஹு அக்பர். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கெல்லாம் இவ்வளவு ஒளி இருக்குல்ல, நான் கொஞ்சோண்டு உங்க லைட்ல பொருத்திக்கிறவா, கொஞ்சம் நில்லுங்களேன், நாங்க கொஞ்சம் உங்க லைட்ல பொருத்திக்கிறோம் அப்படி கேட்பாங்களாம். அதுக்கு இந்த சொர்க்கவாசிகள் சொல்லுவாங்க, சொர்க்கத்துக்கு போறவங்க சொல்லுவாங்களாம், இந்த ஒளி இங்கெல்லாம் நீங்க பொருத்த முடியாது, ஒளி கிடைக்கும் இடத்துக்கு போங்க, அங்கதான் போகணும். எந்த இடம்னு சொல்ல மாட்டாங்க. ஒளி கிடைக்கும் இடம்னு ஒரு இடம் இருக்கு, அங்க போங்க, அங்கதான் நீங்க எடுத்துட்டு அந்த ஒளி எங்க எடுத்துட்டு வந்த ஒளிமா?
மாஷா அல்லாஹ், பூமியில எடுத்துட்டு போன ஒளி, ஒளி கிடைக்கும் இடம்னு ஒண்ணு இருக்கு, அந்த இடத்துக்கு போய் நீங்க போய் அந்த ஒளியை போய் எடுத்துட்டு வாங்க அப்படிம்பாங்களாம். உடனே இவங்க என்ன செய்வாங்களா, எங்கேயோ ஒளி கொடுப்பான் போல இருக்கு அல்லான்ட்டு வேகமா இவங்க ஓடி வருவாங்களாம். ஓடி வந்து எங்கேயாவது ஒளி கிடைக்குதா, ஒளி கிடைக்குதா, ஒளி கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்களாம். ஆனா அவர்களுக்கு எந்த விதமான ஒளியும் அங்கு கிடையாது. திருப்பி எங்கேயும் ஒளி கிடைக்கலையே, நாங்க போய் தேடி பார்த்தோம், அந்த மாதிரிலாம் ஒரு இடமும் இல்லையேன்னு சொல்லலான்னு வருவாங்களாம். வர்றதுக்குள்ள என்ன ஆகுதுன்னு பாருங்கம்மா. முனாஃபிக்கான ஆண்களும் முனாஃபிக்கான பெண்களும் ஈமான் கொண்டவர்களை நோக்கி, எங்களின் பக்கம் பாருங்கள், உங்களுடைய ஒளியிலிருந்து நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்று கூறுகின்ற நாளில் உங்களுக்கு பின்னால் நீங்கள் திரும்பிச் சென்று பின்னர் ஒளியை தேடிக்கொள்ளுங்கள் என்று கூறப்படும். பிறகு அவர்களுக்கும் முஃமின்களுக்கும் மத்தியில் ஒரு சுவர் அமைக்கப்படும். அதற்கு ஒரு வாசலும் இருக்கும். முஃமின்களுக்கு அதன் உட்புறம் அல்லாஹ்வுடைய ரஹமத் இருக்கும், அதன் வெளிப்புறம் அவனுடைய புறத்திலிருந்து வேதனை இருக்கும். அப்படி வந்து பார்ப்பாங்களா, அப்படி ஒரு சுவர் எழும்பிருமா, அந்த ஒரு கதவு ஒண்ணு இருக்குமா. அந்த கதவு எதுக்கு வைக்கப்பட்டிருக்கு நமக்கு தெரியலமா, நமக்கு பேச்சு சத்தம் கேட்கணுமா இல்லையா? கதவு ஒண்ணு இருக்குமா. அந்த பக்கம் ஒரே சந்தோஷம், கதவு தான் ஒரே இட கதவு, சந்தோஷம். இந்த பக்கம் பயங்கரமான வேதனை. இவ்வளவு நாள் ஒன்னா போய்கிட்டு இருந்தவங்க என்ன பண்றாங்க, பிரிக்கப்பட்டுட்டாங்க. பிரிக்கப்பட்டவொன்னே என்ன சொல்றாங்கன்னு பாருங்கம்மா. அவங்க யுனாதூனஹும் அலம் நகும் மஅகும் காலூ பலா வலாகின்னகும் ஃபதன்தும் அன்ஃபுஸகும் வதரப்பஸ்தும் வர்தபதும் வகர்ரத்குமுல் அமானி ஹத்தா ஜாஅ அம்ருல்லாஹி வகர்ரகும் பில்லாஹில் கரூர். அல்லாஹு அக்பர். நாங்கள் உலகில் உங்களோடு இருக்கவில்லையா என்று சத்தமிட்டு அவர்கள் கேட்பார்கள். அந்த கதவு ஒண்ணு இருக்குல்லம்மா, அது வழியா சத்தம் போட்டு கேட்பாங்களாம். அதுக்கு வந்து அவங்க நல்லவங்க சொல்லுவாங்களாம், இவர்கள் அழைப்பான் என்று முனாஃபிக்கிங்களான இவர்கள் அழைப்பார்கள், மெய்தான் நீங்கள் எங்களோடு தான் இருந்தீர்கள், நீங்கள் நயவஞ்சகத்தனத்தால் உங்களையே சோதனையில் ஆழ்த்தி கொண்டீர்கள், இன்னும் நாங்கள் துன்பப்பட வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்தீர்கள், இன்னும் இஸ்லாத்தை பற்றி சந்தேகம் கொண்டீர்கள், அல்லாவின் கட்டளையாக மரணம் வரும் வரை உங்களுடைய வீண் எண்ணங்கள் உங்களை ஏமாற்றி விட்டன, மேலும் ஏமாற்றுகிறவனான ஷைத்தான் அல்லாஹ்வை பற்றி உங்களிடம் இருந்து ஏமாற்றி விட்டான். நவுது பில்லாஹி மின்கா. அதுக்கப்புறம் வேதனை தாம்மா. நவுது பில்லாஹி மின்கா. அல்லாஹ் காப்பாற்றணுமா இன்ஷா அல்லாஹ் இந்த நாளுடைய கொடுமைகளை விட்டு. நான் இப்ப ரொம்ப சுருக்கமா உங்களுக்கு சில துளிகளை தான் எடுத்து சொல்லியிருக்கேன். அந்த நாளுடைய அங்க நபியுடைய ஷஃபாத்துக்காக அவங்க அழக்கூடிய அந்த காட்சி, அங்க நரகம் இழுத்து வரப்படக்கூடிய காட்சி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம்மா நரகத்தை பத்தி சொல்லும் பொழுதே. இன்னைக்கு அந்த நாள்ல குர்ஆன் ரெண்டு விஷயங்களை சொல்லுது. இப்போ நமக்கு அந்த நாள் வந்து நம்ம நினைக்கிற இவ்வளவு சீக்கிரம் பேசின மாதிரி அவ்வளவு சுருக்கமா முடியக்கூடிய ஒரு நாள் கிடையாது. மிக நீண்ட நெடிய நாள். அந்த நாள்ல காலை அந்த அஸ்தமனம் ஆகிறப்போ நாம யாரு, நம்ம இடம் எதுன்னு நமக்கு தெரிஞ்சிடும். அது அபதன் அபதா, அல்லாஹ் தான் காப்பாத்தணும்மா. நம்ம செஞ்சிருக்க எல்லா பாவங்களையும் இந்த பெருநாள் ரமலானுடைய பர்க்கத் கொண்டு மன்னிச்சு வரக்கூடிய காலங்கள்லையும் பாவம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து அவனுடைய பாக்கியங்களை பெற்று சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய கூட்டத்தில் நாம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக யா அல்லாஹ். அந்த மறுமை நாளின் எல்லா அமளி துமளிகளையும் விட்டும் எங்களை பாதுகாத்தருள்வாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் கிருபையில நம்ம மறுமை நாளை முழுமையாக நம்பக்கூடிய மக்களாக இருக்கும் எங்களை பாதுகாத்து விடு ரஹ்மானே. எங்கள் நம்பிக்கையையும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ்.
ஆமீன் ஆமீன். பிஃதலி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.